அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குடல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குடல் கிரேவியில் ரொம்ப சிம்பிளான மசாலா, வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் மணமும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இடையில இடையில நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன் டேஸ்ட்டாக வர்றதுக்கு. மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு கடற்கடன்னு பார்த்துடலாம். குக்கரில் குடலை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து தாளித்து செய்வாங்க. அப்படி இல்லைன்னா குக்கர்லேயே நம்ம மசாலாவோடு சேர்த்து குடலையும் சேர்த்து வேக வைக்கும் போது அந்த மசாலாலாம் நல்லா இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே தான் எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு பொதுவாக தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு மூணு பட்டை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். முக்கியமாக எல்லாமே வதங்குறதுக்கு நல்ல டைம் எடுத்து வதக்கணும். அதுதான் குழம்பு டேஸ்ட்டாக வர்றதுக்கான மெயினான டிப்பே. குழம்ப நல்லெண்ணெயிலையோ கடலெண்ணெயிலையோ நம்ம தாளிக்கும் போது இந்த மாதிரி தான் நம்மளுக்கு முறை முறையாக வரும். அது வதக்க வதக்க சரியாயிரும். இதில் நாலு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கு பின்னாடி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா தான் சேர்க்க போகிறேன். இந்த மசாலாலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்குகிற மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், த்ரீ டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை teaspoon garam masala, three tablespoon இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். குடல் குழம்பை பொறுத்தவரை குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் டைம் எடுக்கும். நம்ம குழம்பு வைக்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். இப்போ நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு குடல் எடுத்திருக்கேன். பெருங்குடல் சிறுகுடல் ரெண்டுமே நல்லா க்ளீன் பண்ணி நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ பத்தாததுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குடல் வேகிற வரை. சில குடல் வந்து லேட்டாக வேகும், சில குடல் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால குடல் வெந்துருச்சான்னு செக் பண்ணி திரும்ப திரும்ப வச்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குடல் நல்லா வெந்துருச்சு. இதோடு அப்படியே நம்ம வந்து பரிமாறிடாமல் இன்னொரு கடாய்க்கு மாற்றி இன்னொரு தடவை நம்ம கொதிக்க வைக்கணும். இதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா ஊற்றலாம். ஊற்றுனோம்னா காரம்லாம் இல்லாமல் நல்ல மைல்டான ஸ்பைசஸ்லாம் நல்லாயிருக்கும். குழம்பும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்கிறது இன்னும் கொஞ்சம் கவுசி ஸ்மெல்லாம் அடிக்காமல் நல்ல திக் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ டேஸ்டி அண்ட் திக்கான குடல் கிரேவி ரெடி. இதே மாதிரி டேஸ்டி அண்ட் ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசிர் அனுஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.